ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப்போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ஜெபம் கேட்கப்படுவதற்கும் பதில் பெற்றுக்கொள்ளுகிறதற்கும் வேதாகமம் நமக்கு சில விசேஷித்த வழிமுறைகளை காண்பிக்கின்றது. அவைகளில் ஒன்று, பூமியிலே இரண்டு பேர் ஒரு காரியத்திற்காக ஒருமனப்பட்டு கர்த்தரை நோக்கி ஜெபித்தால் அதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பது. இந்த வசனத்திலே நாம் அதை தெளிவாக காண்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக தேவைகள் உண்டு, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பதில்களும் ஏராளம் உண்டு. அந்தந்த சூழ்நிலைகளில் அந்தந்த காரியங்கள் நடக்காதது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் பல வெற்றிடங்கள் உண்டாகின்றது. பல இடங்களில் கேள்விக்குறிகளும் அநேக இடங்களில் ஏமாற்றங்களும் எஞ்சி இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆண்டவரிடத்திலே இரண்டு பேர் ஒருமனப்பட்டு எந்த காரியத்தை கேட்டாலும் பெற்றுக்கொள்ள முடியும். குடும்பம் சார்ந்த காரியங்களிலே புருஷனும் மனைவியும் ஒருமனப்பட்டு கேட்கும்போது அவைகள் கர்த்தரிடத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்படும். வீடுகளிலே பிள்ளைகளும் பெற்றோரும் சேர்ந்து ஜெபித்தால் அந்த காரியங்களை நிச்சயமாய் கர்த்தர் அவர்களுக்கு செய்வார். யாராகிலும் ஒருவர் ஏதாகிலும் பிரச்சனைகளில் அகப்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி கர்த்தரிடத்தில் ஜெபித்தால் பதில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஜெபிக்கிறதற்கு அவர்களை வழிநடத்தி அவர்களோடு சேர்ந்து நாமும் ஒருமனப்பட்டு ஜெபித்தால் நிச்சயமாய் அந்த காரியங்கள் அவர்களுக்கு கைகூடும். கர்த்தரை குறித்த அறிவும் அவர்களுக்கு உண்டாகும். அநேக நேரங்களில் இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விடுகிறோம். நம்மை குறித்து அவர்கள் தவறாக நினைத்து விடுவார்கள் என்றோ, நம்முடைய நற்பெயரை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நாம் சிந்திக்கிறதுனாலே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நம்மை விட்டு தூரமாக போய்விடுகின்றது. கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாகிய நாம் வேத வசனங்களை கற்றுக்கொண்டு அவைகளின் சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுவோம். பிறரையும் அதற்குள்ளே நடத்துவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையாகிய ஜெபத்தை குறித்த நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டு அவைகளின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபத்தினால் நம்முடைய காரியங்களை வெற்றியாக மாற்ற பரலோகத்தின் தேவன் இந்த காலை வேளையிலே நம்மை அழைக்கிறார். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம், ஜெயங்களை பெற்றுக்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? ஜெபத்தை கேட்கிற எங்கள் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இரண்டு பேர் ஒருமனப்பட்டு கேட்கின்ற எந்த காரியங்களையும் எங்களுக்கு செய்வதாக நீர் வாக்கு பண்ணியிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற அனுபவங்களை எங்கள் வீடுகளிலும் தனிப்பட்ட வாழ்க்கைகளிலும் தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.